வணக்கம், welcome back to DeepanGV Vlogs.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஒரு ட்ரிப்பு கிளம்பிட்டோம்
ദൂരെ വെൺമലയിൽ സൂര്യൻ പൊന്നണിയും നേരം കണ്ടുണരാൻ പോര്.
கிளம்பிட்டோம் எங்கேன்னு சொல்லு.
ட்ரிப்புன்னு வந்துட்டு லாங் ட்ரிப்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே ஈரோட்டில் ஒரு வாய்க்கால் இருக்குது.
ஆமா,
ஊர் வந்துட்டு கவுண்டச்சிபாளையங்கிற ஊரில் வாய்க்கால் இருக்குது.
அருமையான இடம்.
ஆமாம்,
இந்த உலகத்திலே வந்து சிறந்த இடம் எது அப்படின்னு வந்து யுனெஸ்கோல வந்து சர்ச் பண்ணும் போது வந்து கவுண்டச்சிபாளையத்தை தான் செலக்ட் பண்ணாங்க. அந்த
அந்த அந்த வாய்க்காலை தான் செலக்ட் பண்ணாங்க, ஊர் பேர் இல்லை. சரி, நம்ம போயிட்டு குளிக்கலாம், டைம் ஆச்சு.
ம் அப்பேற்பட்ட இடம். ஸோ மிஸ் பண்ணாம வீடியோ முழுசா பாருங்க. இதுல நிறைய ஹிடன் பிளேசஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஒரே ஒரு ஹிடன் பிளேஸ் தான் இருக்கு, போகலாம், டைம் ஆச்சு.
வாங்கப்பா, சூப்பரா.
என் தம்பி தான் என்னை வண்டியில வச்சு ஓட்ட போறான்.
ஏய், இது நல்லா வேற வெயிலுக்கு போனா ஆகுக்கு போட்டுட்டு இருக்கானுங்க.
கண்ணாடி வேணாங்க.
我闹了，小哥过来没有？听没说来没有？佛下妹子们哟哟。
வீட்டில இருந்து மெயின் ரோடு வர வரைக்கும் என் தம்பி ஓட்டினான். அப்புறம் சின்ன பசங்க வண்டி ஓட்டக்கூடாதுன்னு அடுத்து வண்டி மாற்றி என் ஹஸ்பண்ட் ஓட்டிட்டு வந்தார். எடுக்கிற மாதிரியான பவுச் வாங்கலாம்னு பார்த்தோம்,
இல்லைன்ட்டாங்க. ஆக்சுவலா நம்ம போனே வந்து வாட்டர் ப்ரூஃப் தான், ஆனாலும் ஒரு பயம். அதனால கவர் வாங்கலாம்னு பார்த்தோம், கவர் இல்லைன்ட்டாங்க.
ஆமா, சரி அடுத்த கடையில போய் பார்க்கலாம். அந்த தண்ணி போகாம இருக்க வாட்டர் ப்ரூஃப் கவர் வாங்கியாச்சு. எவ்வளவு?
எண்பது ரூபா.
எண்பது ரூபாயா?
ம், உள்ள போடு.
பரவாயில்ல, ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணதுல.
ம், ஆனால் மூணு மூணு ஜிப்பரு மூணு ஜிப்பரை போட்டு
ம், கையில் அந்த ஹேண்டில் மாதிரி இருக்கு.
இப்படி சுற்றி விட்டு தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு இப்படி வந்து இதை போட்டுக்கணும்.
ம், ஆ பரவாயில்லையே.
இது வந்து கழுத்தில் மாட்டிக்கணும்.
தண்ணியில் மேலேருந்து ஜம்ப் பண்ணும்போது வேணும்ல. சூப்பர்.
போலாம் வாங்க.
அது கேன்குள்ளேயே எந்த ஓ ஓட்டையுமே இல்லை. போன டைம் கேன்குள்ளேலாம் தண்ணி போச்சுல்ல, அதனால தான் இந்த அளவுக்கு சேஃப்டி.
ஆமாம், இதெல்லாம் எப்படி சொல்றது, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருந்தோம்னா கிழிஞ்சு போயிடும்.
ம், நான் போக போகிற இடத்துக்கு இந்த Erode arts and science college இருக்குது இல்லைங்களா, இந்த ரோட்டில் அப்படியே நேராக போயிட்டே இருக்கணும்.
மேப்போக்கா யூஸ் பண்ணிக்கலாம்.
போனோம்னா ஒரு இடத்துல வந்து வாய்க்கால் ரோட்டு மேலே இருக்கும். அது வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஈரோடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேருந்து நேராக ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டே இருந்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டச்சிபாளையம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு போர்டும் வச்சுருப்பாங்க. ரோட்டு மேலேயே வாய்க்காலும் இருக்கும். நான் இவ்வளோ தூரம் ஏன் சொல்கிறேன்னா அந்த ஸ்பாட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அதுக்காக தான் இந்த அளவுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டு இருக்கும், அந்த போர்டுக்கு போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே அப்படியே அதுக்கு நேராக போகணும். இந்த இந்த பக்கம் சைடில் வாய்க்காலும் குளிக்கலாம். ஆனால் நாங்கள் சொல்கிற ஸ்பாட்க்கு இன்னும் நேராக போயிட்டே இருக்கணும். வந்து ஏன் மெயின் ரோட்லேயே குளிக்காமல் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே நாங்கள் போயிட்டே இருக்கோம்னா அங்கே தான் வாய்க்கால் ஆரம்பிக்கிற இடம். முக்கியமாக அங்கே தான் கூட்டமாக இருக்கும். ஸோ தண்ணின்னு குளிக்கும் போது கூட்டமாக இருக்கிற இடத்துல குளித்தா தான் நமக்கு கொஞ்சம் சேஃபான ஒரு ஃபீல் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு நீங்கள் காமிக்கிற இந்த ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிடிச்சி போயிடும்.
வந்துட்டு இப்போ காதுக்குள்ள போய் வலிக்குதுங்கிறதுனால இது அமேசான்ல ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது காதுல போட்டு தண்ணியில குதிக்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, வாங்கிட்டீங்களா? எங்க வாங்குனீங்க?
ஈரோட்ல
ஃபோன் பவுச்சு வாங்கியாச்சு.
எங்க வரேன்?
வந்து காதுக்குள்ள போட்டுக்கலாம்.
ஆ கண்டிப்பா குதிப்பேன்டா.
காதுக்குள்ள கரெக்டா இருக்கு. தண்ணியில அடிச்சுட்டு போக வருதா சரி.
அது ஆ அடிச்சு போச்சுன்னா ஒண்ணு.
குதிக்கும் போது காதுக்குள்ள போயிடுச்சுன்னு என்ன பண்றது?
தீனேஷ்
இது காதுக்குள்ள எப்படி போகும் முதல்ல?
போவாதா காதுல?
காதுக்குள்ள என்ன ஓட்ட உள்ள போதா? வாய் வரைக்கும் போதா உள்ள?
போயிடுச்சுன்னா பவுச்சில் தான் போட்டு வீடியோ எடுக்கிறோம். அதனால வந்து வீடியோ எப்படி தெரியுது, பேசுறது வாய்ஸ்லாம் ரெக்கார்ட் ஆகுமான்னு தெரியல.
ஆஹா, லூசு மாதிரி இருக்கு காதுல.
இப்போ நம்ம வந்து ஈரோடு க பேசு சவுண்டு நம்ம ஈரோடு ஈரோடு கவுனிச்சிப்பாளையத்துல இருக்கிற இந்த வாய்க்கால் வந்திருக்கோம்.
கேக்கும் முதல்ல.
சூப்பரா இருக்கு. இதுல த்ரில்லிங்கான பாட்டு என்னன்னா, இது மேல இருந்து எல்லாரும் குதிக்க சொல்லுவாங்க. அதுதான் வந்துட்டு ரொம்ப த்ரில்லிங்கா பயமா இருக்கும். காதுக்குள்ள தண்ணி போக கூடாதுன்னு இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. வாங்க போய் குதிச்சிடலாம்.
அவன்தான் லாஸ்ட்
ஷார்ட் பூ த்ரீ போச்சு. யாரு ஃபர்ஸ்ட்னு பாக்குறோம்.
நானா? ஓ,
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லு நீ. அதுக்கு
மூணு மணி நேரம் டிவைட் ஆகும்.
யாரு பேர் இருக்கும்? இல்ல இல்ல, இப்ப எத்தனை பேர் இருக்கும்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேரு. நாலு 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 செட்டா வரவங்க அடுத்த அடுத்த ஆட்டம் போடணும். மிச்சம் மூணு இருக்கிறவங்க எலிமினேட் ஆயிக்கலாம்.
நாங்க மூணு பேரு.
நான் தான்
ஓகே, சங்கர் தான் ஃபர்ஸ்ட்.
தண்ணி ஆளு கம்மியாயிடுச்சா?
ஆமா,
யாரு?
ஏய் ஓடி வந்து குதிடா. வேலை போன் கொடு, போன் கொடு.
வந்துக்கோ.
ஏ நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
இவ்வளவு தூரத்துக்கு தண்ணி இருக்கு. எதுவுமே பண்ணல, தண்ணி அப்படி இழுத்துட்டு போகுது. இவ்வளவு தூரத்துக்கு தண்ணி இருக்கு. காதுல வச்சதெல்லாம் இழுத்துட்டேன். காதுல வச்சது சுத்தி இருக்கிற பேசுற சவுண்ட்லாம் கேட்கல.
என்ன இன்னொன்னுங்க பறக்குட்டியா?
ரெண்டுமே இருக்கு. சரி, மேல இருந்து போய் குதிச்சு இன்னொரு டைம் குதிச்சு வரலாம்.
அவ்வளவுதான். எப்படி நல்லா இருக்கா?
என்ன பறந்துட்டு இருக்கீங்க காத்துல?
ரிலாக்ஸா இருக்கு. நீ ஏ கையை தொங்க விடக்கூடாது. ரிலாக்ஸா இருந்தீங்கன்னா நீ பாட்டுக்கு
வந்து ரவுண்ட் டூ ஏற்கனவே குதிச்சு மிதந்துட்டு வந்து திருப்பி மேலே ஏறியாச்சு. அந்த கடைசி வரைக்கும் நடந்து போய் மறுபடியும் குதிக்க போறோம்.
One two three.
டேய் என்னை தெளிவுற.
தள்ளி விடுற போட்டி நடக்குது. ஏன்டா மேல வந்து இடிக்கிறீங்க?
ஆமா, டக்குனு பின்னாடி சொல்ற பின்னாடி வந்துருங்க. வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்க.
ஆ, வாடுவல அவ்வளோ ஜாலியாக மிதந்துக்கிட்டே வராங்க பாடுறா.
பெருமாள் தான்டா. பெருமாள் இல்ல, பஞ்சு பஞ்சு.
அது தர்மாகோல இல்லை வேலை. அது காரம் கம்மியா போட்டு சுருக்குன்னு போட்டு. கொஞ்சம் சுருக்குனே போடுங்க. சுருக்குனா அது நமக்கு நார்மல் தான்.
நடந்து போய் குதிச்சுக்கிறேன்.
நடந்து வந்தே குதிக்கிறேன், ஓடிலாம் குதிக்க தெரியாது. மூக்குல தண்ணி, மூக்குல எல்லாம் தண்ணி போயிருச்சு. இவ்வளவு நேரம் தண்ணி போல, இப்ப போயிருச்சு. எப்படி இருக்கு வாய்க்கால் வந்தது?
சூப்பரா இருக்கு.
உள்ள போயிடுறா, நம்ம சேர்ந்து உள்ள போறோம்.
பயமா இருக்கு.
A few moments later.
ஃபைனலா நல்லா தண்ணியில விளையாட முடிச்சு கிளம்பியாச்சு. போற வழியில ஏதாவது சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். பட் நம்ம சுகர் கட்னால டீ காஃபி குடிக்க மாட்டோம். பார்க்கலாம்.
எப்படி ஜிவி, இடம் நல்லா இருக்கா?
இடம் சூப்பரா இருக்கு.
ம்,
உள்ள வரோம் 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 ஒரு கிலோமீட்டர் பக்கம் வந்துகிட்டே இருக்கோம். ஆனா வந்து பார்த்தா சூப்பரா இருக்கு இடம். நிறைய பேர் எல்லாம் விளையாண்டு இருக்காங்க.
ஹெவன். குட்டி பூலாம்பட்டி, அது என்ன ஊர்ரா நிதிஷ்?
கூமாம்பட்டி.
கூமாம்பட்டியை விட இப்போ நல்லா இருக்கும் இங்க.
சோமாப்பட்டிக்கு நீங்க போயிருக்கீங்களா?
போகவே தேவையில்ல, அதான் நம்ம ஊர்லயே இருக்குல்ல.